Part of the கருவடைந்து பாட்டை பார்ப்போம். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்குண இன கர்த்தன் என்றும். இதில் வந்து இரவி இந்திரன் அப்படின்னு சொன்னால் ரவினா சூரியன், இந்திரன் இவா ரெண்டு பேரும் வெற்றி குரங்கின் அரசர் என்றும், வெற்றினா வெற்றி அடைகின்ற, குரங்கின் அரசர், குரங்கின் அரசர்கள் வந்து யார் அப்படின்னு கேட்டால் வாலி அண்ட் சுக்ரீவன். இந்த இரவி இந்திரன் இவா ரெண்டு பேரும் வாலி சுக்ரீவன் இவா ரெண்டு பேராக பிறந்தா. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்று ஒப்பற்ற உந்தி இறைவன். உந்தி இறைவன் அப்படின்னா வயத்தில் தோன்றிய இறைவன். விஷ்ணுவோட வயத்தில் தோன்றிவன் தோன்றினவன் பிரம்மா இல்லையா? விஷ்ணுவோட நாபி கமலத்திலிருந்து தோன்றினவன் வந்து பிரம்மா. அதனால அந்த பிரம்மா அவர் வந்து என்கு இன கர்த்தன். என்கு இனம் அப்படின்னா கரடி, கரடி ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்கு தலைவன் அது ஜாம்பவான். பிரம்மா வந்து ஜாம்பவானா வந்தார். நெடுநீலன் ஏ அரி எரி அதென்றும், எரினாக்கா அக்னி, அக்னி பகவான் வந்து நீல நீலன் அந்த வானர சேனாதிபதி அவனா வந்தான். அடுத்தது ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும், ஆஞ்சநேயர் வந்து ஹனுமான் வந்து ருத்ரமூர்த்தி வந்து ஆஞ்சநேயராக பிறந்தார். அதனால்தான் வந்து சி சிவனோட அம்சம்னு சொல்லுவோம். ஆஞ்சநேயரை பற்றி சொல்கிற போது சிவனோட அம்சம்னு சொல்கிறது ஏன்னு கேட்டால், தேவலோகத்தில் இந்த பெரிய பெரிய தேவர்கள்லாம் இந்த விஷ்ணு ராமாவதாரம் பண்ணுறது பின்னாடி நீ ராவண வதத்துக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவர்களெல்லாம் முன்னாடியே போய் தேவர்கள்லாம் ஜென்மா எடுத்து பூமிக்கு வந்து ஜென்மா எடுத்துன்னு இருக்கா. இந்த ரவியும் அதாவது சூரியனும் இந்திரனும் வாலி சுக்ரீவனாகவும், அக்னி பகவான் வந்து நீலனாகவும், பிரம்மா வந்து ஜாம்பவானாகவும், ருத்ரமூர்த்தி வந்து ருத்ரமூர்த்தி இவராகவும் ஆஞ்சநேயராகவும் புனமேவ அதாவது காட்டில் முன்னாடியே வந்து இருந்துடுறான்.
ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. இந்த பெருமை வாய்ந்த ஒப்பற்ற அண்டர், அண்டர்னா இந்த இடத்துல தேவர்கள், இந்த அக்னி பகவான், இந்திரன், ரவி, பிரம்மா எல்லாரும் தேவலோகத்தை சேர்ந்தவா இல்லையா? அந்த தேவலோகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் ஒப்பற்ற அண்டர் எல்லாரும், எவரும் எல்லாரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ, இந்த பூமியில வந்து புனமேவ அந்த காட்டுல இருக்கும்படியாக. அரியதன் ப அரிய தன் படைக்கர்த்தர் என்று இவர்களையெல்லாம் வந்து தன்னுடைய படை வீரர்களாக வச்சுட்டார், தன்னோட ஆர்மியாக வச்சுட்டார் இல்லையா? ராமனுக்கு வந்து வானர சேனை தானே, அதனால அரியதன் அரிய தன் படை கர்த்தர் என்று, அரியனா ஸ்பெஷல் இதுக்காகவே இருக்கிறது. அரிய தன் தன்னுடைய படைக்கர்த்தர், படைக்கர்த்தர்னா தன்னுடைய படையை சேர்ந்தவர்கள், படைனா ஆர்மி, தன்னோட ஆர்மியை சேர்ந்தவர்கள் என்று. அசுரர் தம் கிளை கட்டை வென்ற, அசுரர்னா ராட்சசர்கள், இந்த இடத்துல வந்து அசுரர்கள்ங்கிறது ராவணனை குறிக்கும். அசுரர் தம் கிளை கட்டை, கிளைனாக்க உறவினர்கள், ராவணனை மாத்திரம் இல்லை, ராவண குலத்தோட சம்ஹாரம் பண்ணினார் இல்லையா? அதனால அசுரர் தம் கிளை கட்டை வென்ற, வென்றன ஜெயித்த. அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அரிமுகுந்தன் அப்படின்னாக்க விஷ்ணு, ஹரி முகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே, அவனை பார்த்து சந்தோஷப்படும். மெச்சுதல்னாக்க புகழறது, ரொம்ப பெருமையாக பேசிக்கிறது, அதை வந்து மெச்சுதல்னு சொல்லுவோம். மெச்சுற்ற பண்பின் அந்த அப்பேற்பட்ட குணமுடைய மருகோனே, அந்த விஷ்ணுவோட மருமகனே. அயனையும் புடைத்து சினந்து, பிரம்மாவையும் புடைத்து, புடைத்துனா அடிக்கிறது, தலையில் குட்டினார் இல்லையா, ஓம் பிரணவத்திற்கு அர்த்தம் தெரியாத வேலையை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவை தலையில் குட்டினதுனால அயனையும், அயன்னா பிரம்மா, பிரம்மாவையும் புடைத்து அடித்து சினந்து கோபித்து கொண்டு, அடுத்தது உ உலகமும் படைத்து பரிந்து.
உல பிரம்மாவை ஜெ சிறையில் போட்டதுக்கப்புறமா, ஜெயிலில் போட்டதுக்கப்புறமா படைப்பு தொழில் நின்றுடும் இல்லையா? அந்த படைப்பு தொழில் நிற்காமல் முருகனே ப படைப்பு தொழில் கொஞ்ச நாளைக்கு செஞ்சார். He himself was creating, doing the work of Brahma கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து சிவன் வந்து கேட்டு எனக்கு சொல்லு அந்த அர்த்தத்தை அப்படின்னு வந்து கேட்குறார். ஸோ அந்த அயனையும் புடைத்து பிரம்மாவை கோச்சுனது மாத்திரம் இல்லை, பிரம்மாவோட வேலையும் தானே பண்ண ஆரம்பித்தார். உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள். பரங்கிரி அப்படின்னா THIRUPPARANKUNDRAM, கிரினா மலை, பரம் கிரி அப்படின்னா THIRUPPARANKUNDRAM. அந்த அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. இதில் இந்த பாட்டில் வந்து முதல் பாகத்தில் சொல்கிறார், வயிறிருந்து முற்றி பயின்று அப்படின்னு சொல்கிறார். வயத்தில் இருக்கிற போது பயின்றுனா கற்றுக்கொள்ளுதல், அதாவது டு லேர்ன்னு ஒரு அர்த்தம் உண்டு. வயத்தில் இருக்கிற போது என்னத்தை க கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தா, ஜென்ரலாக ஸ்லோவாக குழந்தை வந்து ஓ மூணு மாதத்தில் இந்த டெவலப்மெண்ட் இருக்குது, நாலு மாதத்தில் வந்து அது கேட்க ஆரம்பிக்கிறது, அஞ்சு மாதத்தில் வந்து கை கால்களை அசைக்கிறது, இதெல்லாம் வந்து அது இயற்கையாக தெரிஞ்சுக்கிறது. இதை தவிர வயத்தில் இருக்கிற போதே கத்துண்டான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து மகாபாரதத்தில் அர்ஜுனன் குழந்தை அபிமன்யுவோட வரலாறு இருக்குது. அந்த அபிமன்யு சுபதிரையின் வயிற்றில் இருக்கும்போதே அர்ஜுனன் வந்து சக்கரவியூகத்தை எப்படி உடச்சிண்டு போகிறது அப்படின்னு சொல்கிறத பற்றி சுபதிரைகிட்ட சொல்லின்னு இருக்கிறத தான் கர்ப்பத்தில் இருக்கிற போதே அபிமன்யு கத்துண்டான் அப்படின்னு சொல்லு சொல்லுவான். அந்த உடச்சி உள்ளே போகிறத மாத்திரம்தான் சொன்னால் வெளியில் வர்றதை பற்றி பேசலை. அதனால அபிமன்யுக்கு வந்து அந்த சக்கரவியூகத்தை தாண்டி வெளியில் வர்றது எப்படின்னு தெரியாது. வய வயிற்றில் இருக்கிற போதே கற்றுண்ட விஷயம் அது. அதே மாதிரி அஷ்டாவக்ரன் சொல்லிட்டு ஒரு ரிஷிகுமாரன், அவரும் வயிற்றில் இருக்கிற போதே இது மாதிரி க கர்ப்பத்தில் இருக்கிற போதே கற்றுக்கொள்ள முடியும். இப்போ வந்து ரிசர்ச்சில் நிறையா சொல்கிறா, கர்ப்பத்தில் வந்து மூணு மாதத்தில் குழந்தை இருக்கிற போதே it it becomes receptive to so many things, it becomes responsive. இதெல்லாம் பாடின்றுங்கோ, நல்ல பாட்டுக்களை கேளுங்கோ, நல்ல பேச்சுக்களை கேளுங்கோ. அந்த அதெல்லாம் ஏன் சொல்கிறான்னு கேட்டால், அதெல்லாம் வந்து it has an impact on the development of the child, அந்த development and growth of the baby in the womb. அதை அப்போவே ARUNAGIRINATHAR சொல்லியிருக்கார் பாருங்க, வயிறிருந்து முற்றி பயின்று அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பாட்டுலேயும் ஏதான ஒரு குறிப்பிட்ட, அதே மாதிரி இந்த கதை ராமாயணத்தில் யார் யாரெல்லாம் என்னவா பிறந்தாங்கிறத நாலு வரியில் அழகாக சொல்லி ராமாயணத்தையும் சொல்லி முடிச்சுட்டார். முருகாச்சரணம்.